இந்த அல்லாஹுடைய மாளிகையை நிர்வகிப்பவர்கள், இந்த பள்ளிவாயல்களை வழிநடாத்தக்கூடியவர்களையும் ஏதோ ஒரு விடத்தில் அல்லாஹ் சாய்ஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து அவர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, உண்மையில் இன்று உலகளாவிய ரீதியில் எங்கட ஒரு கம்பெனிக்கு, எங்கட ஒரு ஃபேக்டரிக்கு, எங்கட ஒரு தொழிற்சாலைக்கு நாங்க குவாலிபிகேஷன் நிபந்தனைகள் வைத்து எப்படி வேலைக்கு ஆட்கள் தேடுவோமோ, இதே போன்று சகோதரர்களே அல்லாஹு தஆலாவும் அவனுடைய மாளிகையை நிர்வகிப்பதற்கு குர்ஆன்ல அல்லாஹ் நான்கு விதமான நிபந்தனைகளை அல்லாஹ் போட்டிருக்கிறான். யார் எப்படி இருந்தாலும் இந்த நான்கு நிபந்தனைகள் அவர்களிடத்தில் இருக்கும் என்றிருந்தால் உண்மையில் குர்ஆன் பேசுகிறது இவர்கள் நேர்வழி பெற்றவர்கள். இந்த நேர்வழி பெற்றவர்களால் மக்களை வழி நடத்த முடியும். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய இந்த பள்ளிவாயலை நிர்வகிக்கக்கூடியவர்களிடம் இருக்க வேண்டிய சிஃபாத் தன்மை முதலாவது மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் கியாமத்துடைய நாளையும் நம்பியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஈமான் அவர்களிடத்தில் பரிபூரணமாக இருக்க வேண்டும். இது நான் சொல்லவில்லை, குர்ஆன் பேசுகிறது. முதலாவது நிபந்தனை. கண்ணியமான சகோதரர்களே, ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம் எங்கட நாட்டில் இலங்கையில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது பள்ளிவாயல்கள் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது பள்ளிவாயல்கள்ல இந்த நான்கு நிபந்தனைகளை நாம் மையமாக வைத்து பார்க்கும் பொழுது உண்மையில் இந்த நிபந்தனைகளை விட்டும் மிக தூரமானவர்கள் தான் இந்த பள்ளிவாயல்களை வழிநடாத்துவதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய விபரீதம் தான் இன்று நாம் நாடளாவிய ரீதியில பலவிதமான சிக்கல்களையும் பலவிதமான பிரச்சினைகளையும் நாம் முன்னோக்கி இருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, அது யாராக இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த வம்சத்தில் வந்தவர்களாக இருந்தாலும், குர்ஆன் சொல்கிறது, குர்ஆன் பேசக்கூடிய முதலாவது நிபந்தனை அவர்களிடத்தில் ஈமான் பரிபூரணமாக இருக்க வேண்டும்.
இரண்டாவது நிபந்தனை வஅகாம ஸலா, தொழுகையை நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக, அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளியோடு தொடர்பாகி தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அதிகமாக நாம் எங்களுடைய நாட்டில் பார்க்கிறோம், தலைவர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் அதிகமான சில பகுதிகள் இருக்கிறது, நான் அனைத்தையும் சொல்லவில்லை. வெள்ளிக்கிழமை மாத்திரம்தான் பள்ளிவாயலுக்கு வருவார்கள். அவர்களுடைய வேலை, அவர்களுடைய வேலை சோடிகள். கண்ணியமானவர்களே, இவர்களால் ஒரு பொழுதும் இந்த பள்ளியை, அல்லாஹ்வுடைய மாளிகையை வழிநடத்த முடியாது. இதை நான் சொல்லவில்லை, குர்ஆன் திட்டவட்டமாக சொல்லிவிட்டது. மூன்றாவது நிபந்தனை வஆத்த ஸகாத், ஜக்காத்துடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ அடிப்படையில் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை கொடுத்துவிட்டு வேற வேற மோசமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு விட்டு தன்னை நலவா தன்னை தன்னுடைய நலவை காட்டுவதற்காக வேண்டி பள்ளி நிர்வாகங்களிலே நுழைந்து தன்னுடைய அதாவது செயற்பாடுகளை வழிநடத்தக்கூடிய, தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகமானவர்களை நாம் பார்க்கிறோம் என்றால், கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆன் சுன்னாவுக்கு நேர் மாற்றமான ஒன்று. இப்படியாப்பட்டவர்கள் ஒருபொழுதும் நிர்வாகத்துக்கு உள்வாங்கப்படக்கூடாது. ஜக்காத்துடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஏன்? அல்லாஹுடைய மிக முக்கியமான ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று. இதனை நிறைவேற்றாமல், இந்த கட்டாய கடமையை நிறைவேற்றாமல் அவருக்கு நிர்வாகத்தில் வகிக்க முடியாது. நான்காவது குர்ஆன் பேசுகிறது, வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அவர்கள் பயப்படக்கூடாது. பயம் என்றால் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டும். ஏன் குர்ஆன் இப்படி சொல்கிறது? பள்ளி என்று வரும் பொழுது, அல்லாஹுடைய மாளிகை என்று வரும் பொழுது வருமானம் வரும், வகுப்புடைய சொத்துக்கள் இருக்கும், பள்ளிக்கு வெளியிலிருந்து அதிகமான வருமானங்கள், சொத்துக்கள், பைத்துல் மாலுடைய பொருட்கள் வரும், பைத்துல் ஜக்காத்துடைய பொருட்கள் வரும். அல்லாஹுவுக்கு பயந்து அவர்கள் இதனை செயற்படுத்த வேண்டும்.
தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய தான் விரும்பியவர்களுக்கு, தன்னோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு இவைகளை விநியோகம் செய்து இவைகளை கொடுத்து அல்லாஹு தஆலாவுடைய இந்த சொத்துக்களை வீணாக்க கூடாது. எனவே அல்லாஹுக்கு மாத்திரம் பயந்தவர்கள் தான் நிர்வாகத்துக்கு உள்வாங்கப்பட வேண்டும். இது குர்ஆன் சொல்லக்கூடிய நாலாவது நிபந்தனை. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, ஒரு விடயத்தை நாங்க நல்லா விளங்கணும். பதவி என்று வாரது மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், அது ஒரு ருசி. இன்றைக்கு நாங்க ஸ்ரீலங்கால பல இடங்கள்ல பார்க்கிறோம், நிர்வாகத்துக்கு வாரத்துக்காக வேண்டி போட்டி போடுகிறார்கள். நிர்வாகத்தை தன்வசம் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி வழக்கு போட்டவர்கள் அதிகமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிறார்கள். அதிகமான பள்ளிவாயல்கள் இருக்கிறது. தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி லைஃப் டைம் தலைவர், லைஃப் டைம் நிர்வாகம். கண்ணியமான சகோதரர்களே, மார்க்கம் இதற்கு ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்கவில்லை. ஏனென்றால் இது ஒரு ருசி, வந்தால் போகவிட மாட்டாது. அதனால் தான் மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், பதவி என்பது ஒரு நல்லவனையும் கெட்டவனாக மாற்றிவிடும். ஊர்ல நல்லவராக இருப்பார், நல்ல தொழுது கொண்டு நல்ல குணத்தோடு நடந்து கொண்டு எல்லா விதமான தடைகளையும் நிறைவேற்றி கொண்டிருப்பாரு. நிர்வாகம் வந்துட்டா அவருடைய குணம் மாறிடும், அவருடைய தன்மை மாறிடும், அவருடைய கொடுக்கல் வாங்கல் மாறிடும், அவருடைய பிசினஸ் மாறிடும். கண்ணியமானவர்களே, நல்லவர்களையும் கெட்டவர்களாக ஆக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பதவி.